இன்றைக்கி நம்ம ஒரு போட் நெக் ப்ளவுஸு எப்படி வெட்டுறதுங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். ஃபாலோவர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, போட் நெக் வந்து எப்படி ஈஸியாக வெட்டணும்னு சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க போட் நெக் எப்படி மார்க் பண்ணணும்னு காட்டுறேன். இது வந்து நம்மளோட நார்மல் அளவு, நார்மல் ப்ளவுஸை எப்படி வெட்டணுங்கிறோட அளவு. பாடியோட அகலம் வந்து 9.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். பாடியோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 13.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா தைக்கிறதுக்காக 1.5 இன்ச்சு விட்டுருக்கேன். மடித்து தைக்கிறதுக்கு கீழே சைடில் தையல் அடிக்கிறதுக்காக 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மேலே ஷோல்டரோட அளவு 6 இன்ச்சு, ஷோல்டர் வந்து 6 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். கைவெட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கேருந்து இது வரைக்கும் ஆம்கோலுக்காக நான் வந்து 6 இன்ச்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ வளைவு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கணும். ஆம்கோல் ரவுண்ட் வந்து 8 இன்ச்சு வருது. இதுதான் நம்மளுடைய கரெக்டான அளவு. என்னோடய அளவு ப்ளவுஸ், அதாவது நான் வச்சுருக்க அளவு ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் ரவுண்ட் வந்து 8 இன்ச்சு வருது. உங்களோட அளவு ப்ளவுஸில் ஆம்கோல் ரவுண்டு எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு இந்த வளைவுக்குள்ளே வர மாதிரி பார்த்துக்கோங்க. கரெக்டான பாடியோட அகலம் 9.5 இன்ச்சு இருக்கணும். அந்த அளவுக்குள்ளார இந்த வளைவு வந்து என்னோடய வளைவு வந்து 8 இன்ச்சு வருது. உங்களோட வளைவு எத்தனை இன்ச்சு வருதோ அந்த அளவு மார்க் பண்ணிவிடுங்க. இது வந்து ஒரு நார்மல் பேட்டர்ன். இதில் வந்து நீங்கள் போட் நெக் போடும்போது என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணணுங்கிறத சொல்கிறேன், கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ ஷோல்டரோட அளவுக்கு 6 இன்ச்சு. இப்போ 1.5 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இப்போ ஒரு ப்ளவுஸில் இருந்து 1.5 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணணும். போட் நெக் வைக்கிறீங்க அப்படின்னா ஷோல்டரோட அளவில் 1.5 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஆம்கோல் வளைவு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோலுக்காக 6 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்து 7 இன்ச்சு மார்க் பண்ணிவிடுங்க. பண்ணினதுக்கப்புறம் இங்கே வச்ச அதே 1.5 இன்ச்சை இந்த இடத்துல வைங்க. 1.5 இன்ச்சு வச்சுட்டு மறுபடியும் வளைவு போடுங்க. இந்த வளைவுக்குள்ளே உங்களுக்கு இந்த வளைவில் வந்த 8 இன்ச்சு இந்த வளைவில் வரதான்னு செக் பண்ணுங்கள். 8 இன்ச்சு வருது, அதாவது 7.75 இன்ச்சு வருது. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இறக்கி வைக்கணும். 7.5 இன்ச்சு தான் வருது. அப்போ இன்னும் கொஞ்சம் கீழே இறக்குங்க. இப்போ கீழே இறக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அளவு வந்து 8 இன்ச்சு வரும். இப்போ அளந்து பாருங்கள், 8 இன்ச்சு வருது. இதுதான் உங்களுக்கு கரெக்டாக வரணும். உங்களோட 8 இன்ச்சு இந்த வளைவுக்குள்ளே என்னோடய அளவு ப்ளவுஸில் இருக்கிற அந்த அளவு வந்து 8 இன்ச்சு வருது ஆம்கோல் வளைவு. உங்களோட அளவு ப்ளவுஸில் எத்தனை இன்ச்சு வருதோ அத்தனை இன்ச்சு வந்து இந்த ஆம்கோல் ரவுண்டுக்குள்ளே வர மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே என்ன அளவு வருமோ அதே அளவு 1.5 இன்ச்சு தள்ளி வைக்கும்போது அந்த அளவு வரணும். மெயின் இந்த அளவு வந்து உங்களுக்கு போட் நெக்குக்கு தேவைப்படும். 1.5 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இந்த ஆம்கோல் ரவுண்ட் இங்கே என்ன வருதோ அதே வரணும். அதை மெயினாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஷோல்டர்லேருந்து விட்டுருங்க இந்த அளவு 1.5 இன்ச்சு சேர்த்துட்டு. இப்போ வந்து கழுத்தோட அகலத்துக்கு வாங்க. கழுத்தோட அகலம் வந்து போட் நெக்குக்கு காமன் 4 இன்ச்சு, உயரம் வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு, அகலம் 4 இன்ச்சு, உயரம் 4 இன்ச்சு மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் கட்டம் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு போட் வேணும், வளைவாக வேணுமா, இல்லை ஒரு சிலர் வந்து இப்படி வளைவாக போட் போடுவாங்க, ஒரு சிலர் வந்து ரொம்ப மேலாக இப்படி போடுவாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் டீப்பாக இப்படி இறக்கி போடுவாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த அளவுலேருந்து 2 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஒரு 2.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். நீங்கள் கொஞ்சம் மேலே போக போக உங்களுக்கு ரொம்பவே நெக்கு க்ளோஸ் ஆன மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் 1.5 இன்ச்சு டு 2 இன்ச்சுக்குள்ளேயே மார்க் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அழகாக போட் வரும். இப்படி வந்துடும் உங்களுக்கு. இந்த அளவு வரைஞ்சதுக்கப்புறம் இங்கே ஏதாவது உங்களுக்கு டிசைன் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட ஷோல்டர்லேருந்து உங்களோட ஹைட்டு என்னன்னு பாருங்கள். உங்களோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு இந்த ப்ளவுஸோட அளவு வந்து 9.5 இன்ச்சு வருது. 9.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. 9.5 இன்ச்சுக்கு இந்த 4 இன்ச்சுக்கு பாக்ஸ் போட்டுக்கோங்க. 4 இன்ச்சுக்கு பாக்ஸ் போட்டுட்டு 9.5 இன்ச்சு உயரம் எடுத்துக்கோங்க. உயரத்துலேருந்து இப்போ நீங்கள் ஒரு டிசைன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல 2.5 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இந்த 2.5 இன்ச்சில் இந்த டிசைன் வர மாதிரி பண்ணிவிடுங்க. நீங்கள் இங்கே என்ன டிசைன் வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் அளவு வந்து இந்த 2.5க்குள்ளே தான் வரணும். இந்த 4 இன்ச்சில் அகலம் போகக்கூடாது. ரொம்ப அகலமாக இருக்கும் உங்களுக்கு. போட் நெக் அளவுக்கு நீங்கள் பின்னாடி அகலம் கொண்டு போகும்போது ரொம்பவே அகலம் அதிகமாகிடும். இப்படி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போட் நெக் டிசைனும் வந்துடும். பின்னாடி ஏதாவது ஓப்பன் வர மாதிரி டிசைனும் நீங்கள் பண்ணிக்கலாம். மெயின் வந்து போட் நெக் வரைகிறது ஈஸி தான். இந்த அளவு சேர்த்துட்டு நீங்கள் பண்ணினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு போட் நெக் வரும். ஷோல்டர் வந்து டைட் பிடிக்காது. நீங்கள் இந்த அளவு சேர்த்தாமல் இதை வரைஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வராது ப்ளவுஸு. நீங்கள் இந்த அளவு மெயினாக இதில் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த டிசைனை வரைங்க. இது வந்து பின்னாடி பார்ட்டோட மெஷர்மெண்ட்டு. இதுக்கு முன்னாடி பார்ட்டுக்கு வேறு மாதிரி மெஷர்ங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவுக்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.